இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல கடன் அடைச்சோம் அப்படின்னா கடன் அடையும் அப்படின்னு சொல்றீங்களே, இப்ப நான் வேலையெல்லாம் எதுவுமே பார்க்கல, மைத்ரேய முகூர்த்தத்துல கொண்டு கடன் அடைச்சிட்டேன்னா என்னோட கடனெல்லாம் அடைஞ்சிருமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆக்சுவலா இந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்பு என்ன? எதனால அந்த பர்டிகுலர் டைம்ல அந்த நேரத்துல வந்து நம்ம கடன் அடைச்சா கடன் அடையுதுன்னு சொல்றோம்?
பொதுவா மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது இரண்டு விஷயங்கள்.
ம்.
ஜோதிடத்துல வந்து கர்ம கடன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது யாருக்கு இருக்குன்னா இந்த ரெண்டு கிரக சேர்க்கைகள் உள்ளவர்கள் நிறைய கடன் வைத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
அதாவது இப்போ நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது வெரி சிம்பிள்மா.
ம்.
செவ்வாயினுடைய ராசி எதுனா மேஷமும் விருச்சகமும் தான்.
ம்.
இந்த ரெண்டு லக்னங்களை தான் நம்ம என்ன பண்றோம்னா மைத்ரேய முகூர்த்த லக்னங்கள் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
அப்ப சேமிப்பு உயருது.
ம்.
அதனால நமக்கு என்ன ஆயிடுதுன்னா அந்த கடனை விரைவில் முடிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
ம்.
இதுதான் மைத்ரேய முகூர்த்த ரகசியம்.
சூப்பர். என்னன்னா நிறைய பேர் தெரியாமலே செய்வாங்க. சில பேர் ஏன் செய்யறோம் அப்படின்ற கொஸ்டின் இருக்கும். சோ விடை தெரியணும்.
ஏன்னா இது நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா மைத்ரேய முகூர்த்தத்துல அப்படியே பணம் கொடுத்துட்டு அடுத்தடுத்து வந்துருமான்னு.
ஆமா, உண்மை. ம். வந்துரும். ஆ. ம்.
நமக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு காணும் நாள் தான் மைத்ரேய முகூர்த்தம்.
முகூர்த்தம். ம்.
இது எல்லாமே வந்து வெறும் பணத்தோட நிறுத்திட்டாங்க. அதை தாண்டி நிறைய இருக்கிறது.
ம். ம். இருக்கு.
அதனால இதெல்லாம் நமக்கு சொல்றதுக்கு டைம் வேணும் இல்லையா?
ம்.
அதனால மைத்ரேய முகூர்த்தமா பணத்தை கொடுங்க பணத்தை கொடுங்க, இதோட என்ன பண்ணிடுச்சுன்னா முடிஞ்சிருச்சு.
ம். ம். முடிஞ்சிருது.
அதுல ஒரு தாத்பரியம் என்பது இதுதான்.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு பேசிக் ரூல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைன் வகுப்பு வர மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாட்கள் ஆன்லைன் வகுப்பு நடக்க இருக்கு. இந்த வகுப்பையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, இன்னைக்கான டாபிக் நீங்க நிறைய பதிவுகள்ல வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பத்தி சொல்லியிருக்கீங்க.
ம்
நிறைய பேரோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, டவுட்டா கூட இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். என்னன்னா, இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல கடன் அடைச்சோம் அப்படின்னா கடன் அடையும் அப்படின்னு சொல்றீங்களே, இப்ப நான் வேலையெல்லாம் எதுவுமே பார்க்கல, மைத்ரேய முகூர்த்தத்துல கொண்டு கடன் அடைச்சிட்டேன்னா என்னோட கடனெல்லாம் அடைஞ்சிருமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆக்சுவலா இந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்பு என்ன? எதனால அந்த பர்டிகுலர் டைம்ல அந்த நேரத்துல வந்து நம்ம கடன் அடைச்சா கடன் அடையுதுன்னு சொல்றோம்?
பொதுவாக மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது இரண்டு விஷயங்கள்.
ம்.
ஜோதிடத்துல வந்து கர்ம கடன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது யாருக்கு இருக்கும்னா இந்த ரெண்டு கிரக சேர்க்கைகள் உள்ளவர்கள் நிறைய கடன் வைத்திருக்கிறார்கள்.
ம், ம்.
அதாவது வார்த்தையின் வடிவிலாக இருக்கலாம், மனிதர்களுக்குன்னு சொன்ன வார்த்தையை காப்பாத்தாதயினுடைய அடிப்படையிலாக கூட அது இருக்கலாம், ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கி கொடுக்காம சம்பாதித்த பாபமாக இருக்கலாம், அல்லது இன்னும் ஒருவருடைய உழைப்பை சுரண்டி நாம உண்டு அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்ததாக இருக்கலாம்.
ம். ம். ம்.
இது எல்லாம் இரண்டு கிரக சேர்க்கையில என்ன ஆகுதுன்னா வெளிப்படுது.
ம்.
ஒன்று செவ்வாய் கேது, இன்னும் ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் சனி.
ம். ம்.
இந்த இரண்டு கிரக சேர்க்கையும் என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒரு மனிதருக்கு இருக்கக்கூடாது.
ஓகே.
இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா இவர் சம்பாதிக்கக்கூடிய பணம் இருக்கு தெரியுமா, இவரை தவிர அனைவருக்கும் பயன்படும்.
ம். ம். ஓ, நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியாது.
முடியாது. நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனா எப்பொழுதுமே கூடவே கடன் சுமை இருந்து கொண்டே இருக்கும், பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும்.
ம். ம்.
நல்லா இருக்கிற எல்லாமே இவருக்கு என்னவாகும்னா விரயங்கள் வைத்து கொண்டே இருக்கும். உடல்நிலை முதற்கொண்டு அவங்க குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கும். ஆக மொத்தம் இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்களுக்கு என்ன இருக்காதுன்னா சேமிப்புனா என்னன்னே தெரியாது.
ம். தெரியாது.
இதுதான் உண்மையான ஒரு விஷயம்.
ஆனா சம்பாதிப்பாங்க.
சம்பாதிப்பாங்க.
ம்.
இப்போ இந்த கர்ம கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக நம்மளுடைய சாஸ்திரம் நமக்கு சொல்லி கொடுத்ததுதான் நட்சத்திர நுட்பங்கள்.
ம். ம். ம்.
பொதுவா ராசியை விட கிரகத்தை விட நட்சத்திரம் பெரிது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது வெரி சிம்பிள்மா.
ம்.
செவ்வாயினுடைய ராசி எதுனா மேஷமும் விருச்சகமும் தான்.
ம்.
இந்த ரெண்டு லக்னங்களை தான் நம்ம என்ன பண்றோம்னா மைத்ரேய முகூர்த்த லக்னங்கள் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இப்போ மேஷ லக்னமும் அதே போல அஸ்வினி நட்சத்திரமும் இணைந்து வருவது மைத்ரேய லக்னம்.
ம்.
அதே போல விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் இணைந்து வருவதை மைத்ரேய முகூர்த்தம்னு சொல்றோம்.
ம்.
இது குறிப்பா பகல் காலகட்டத்துல இருக்கும் பொழுது இதற்கு வலிமை உண்டு. அதாவது ஆறு மணிக்கு மேல சூரியன் வந்து மறையறதுக்குள்ள இந்த லக்னங்கள்ல நாம எந்த ஒரு செயல் கடன் அடைப்பதற்கு செய்தாலும் அதிலிருந்து நம்ம விடுதலை அடைவோம்.
ம். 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 ம்.
இதுல குறிப்பா சொல்லணும்னா நாம கிட்ட இருக்கக்கூடிய பண பிரச்சனையை மட்டும்தான் நம்ம கொடுத்தா சரியாகும் நினைச்சிட்டு பண்றோம்.
ம்.
ஆனா அதை தாண்டி ஒரு மனிதனுடைய பாபம் குறையறதுக்கான இறை வழிபாடும் இந்த மைத்ரேய முகூர்த்த லக்னத்துல பண்ணலாம்.
ம். ஓ, வெறும் கடன் மட்டும் இல்ல.
வெறும் கடன் மட்டும் இல்ல.
ம். ம்.
நமக்கு உதாரணமா நம்ம அப்பா அம்மாவை திட்டிருப்போம்.
ம்.
நம்ம லைஃப்ல வந்து அவங்க நமக்கு பாபம் பண்ணிட்டோமேன்னு ஒரு மனசு உறுத்தும்.
ம்.
ஏன்னா நியாயம் என்னன்றது நமக்கு காலம் கடந்து தெரியும் இல்லையா?
தெரியும். ஆமா.
இப்ப அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவங்க ஆசீர்வாதத்தை பெறணும், அவங்க என்ன பண்ணா சந்தோஷம் அடைவாங்கன்றது தெரியும்.
ம். ம். ம்.
அவங்களுடைய பாதத்துல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவதற்கு உகந்த லக்னம் மைத்ரேய முகூர்த்தம்.
ஓ, சூப்பர்.
இந்த உலகத்துக்கு தெரிஞ்ச வரை மைத்ரேய முகூர்த்தம் என்பது வந்து இன்னும் கடன் பட்டவர்களுக்கு கடனை திருப்பி கொடுத்தால் அது நிறைவேறும்.
ம். ம். ம்.
அது பணத்துக்கு மட்டும் கிடையாது, யாரிடம் நாம் கடன் பெற்றிருக்கிறோமோ அந்த கடனை அடைப்பதற்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம்.
ம். ம். ஓ, அது என்ன மாதிரி கடனா இருந்தாலும்.
இருந்தாலும் அப்போ இந்த இடத்துல நாம வந்து ஒரு சிறு தொகையை நம்ம செலுத்தும் பொழுது இங்க என்ன நடக்குது அப்படின்னா நம்மளுடைய கர்மாவினுடைய மன்னிப்பு நிகழ்கிறது.
ஓகே. ம். ம். ம்.
அப்ப மன்னிப்பு நிகழும் பொழுது இங்க என்ன நடக்கும்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நல்லா இருக்க வண்டி பழுதாகி செலவு வச்சா அது ஒரு விரயம்.
ம். ம்.
இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்கும் பொழுது இந்த விரயம் அங்க கட்டுப்படுது.
ம்.
அப்போ இதுல போறது ஒரு சேமிப்பாக அவங்களுக்கு வருது.
ஓ! வருது. ஆ.
ஒரு மருத்துவமனைக்கு போறது அப்படின்றது என்ன ஆகுதுன்னா கட்டுப்படுது.
ம். ம். ம்.
அப்போ இங்க போறது அவங்களுக்கு ஒரு சேமிப்பாக இருக்கிறது.
ம்.
அப்போ மைத்ரேய முகூர்த்தத்தில் நாம இறைவனை வேண்டி கொடுக்கக்கூடிய அந்த பணமானது நமக்கு அந்த கிரக சேர்க்கையால், எந்த கிரக சேர்க்கை?
ம்.
செவ்வாய் கேது, செவ்வாய் சனி, இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல கொடுக்கிறப்போ அந்த கிரக சேர்க்கையினுடைய வேகம் குறைகிறது.
செவ்வாய். ம். ம்.
இப்ப வேகம் குறையிறதுனால இதை தவிர்த்து நமக்கு இருக்கிற எல்லா விரை செலவுகளும் மாறுது.
ம்.
அப்ப சேமிப்பு உயருது.
ம்.
அதனால நமக்கு என்ன ஆயிடுதுன்னா அந்த கடனை விரைவில் முடிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
ம்.
இதுதான் மைத்ரேய முகூர்த்த ரகசியம்.
சூப்பர். என்னன்னா நிறைய பேர் தெரியாமலே செய்வாங்க. சில பேர் ஏன் செய்றோம் அப்படின்ற கொஸ்டின் இருக்கும். சோ விடை தெரியணும்.
ஏன்னா இது நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா மைத்ரேய முகூர்த்தத்துல அப்படியே பணம் கொடுத்துட்டு அடுத்தடுத்து வந்துருமான்னு.
ஆமா, உண்மை. ம். வந்துரும். ம்.
மைத்ரேய முகூர்த்தம் பார்த்து நீங்கள் உங்கள் பிறவி கடன் குறைய வேண்டும் என்ற எந்த செயல் செய்தாலும் இந்த செவ்வாய்க்கு எது செவ்வாய் சனியினுடைய வீரியம் குறைந்து எது எல்லாம் நமக்கு தேவையில்லாத வரட்டு செலவு என்று சொல்கிறோமோ அதெல்லாம் உருவாகாது.
ம். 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 ம்.
எல்லாருக்கும் கடன் உண்டு. கோடியில இருக்கவங்களும் இதை பயன்படுத்தலாம், ஆயிரம் ரூபாயில சம்பாதிக்கவங்களும் இதை பயன்படுத்தலாம்.
ஆமா. ம். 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 ம்.
ஆக மொத்தம் அவங்களுடைய கமிட்மெண்ட் வந்து குறையும். இப்ப கடன் ஏன் வாங்குனீங்கன்னு கேட்டா யோசிச்சு பாருங்க, வியாபாரம் ஓடல, நிறைய தடை இருக்கு, அதெல்லாம் குறையணும்ல, அதுக்கு மைத்ரேய முகூர்த்தம் ஹெல்ப் பண்ணுது.
குறைஞ்சிரும். ம். ம். நிச்சயமா. ம்.
அவ்வளவுதான் அதுல இருக்கிற லாஜிக். இப்ப நம்ம மைத்ரேய முகூர்த்தத்துரிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா விநாயக பெருமான் தான்.
ஓகே. ம். ம்.
ஏன்னா மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசிக்குரியவன் செவ்வாய், அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோடது, செவ்வாய் கேது.
ம். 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 ம்.
விருச்சக ராசி என்பது செவ்வாயோடைய ராசி, அனுஷம் அப்படின்றது சனியோடைய நட்சத்திரம், செவ்வாய் சனி.
ம். ம்.
இது ரெண்டுக்குமே குறிக்கிறது யாருன்னா விநாயக பெருமான் தான்.
விநாயகர். ம்.
சோ விநாயக பெருமானுக்கு ஏழு சிதறு தேங்காய் உடைத்து, இப்போ மைத்ரேய முகூர்த்த காலகட்டத்தில் ஏழு சிதறு தேங்காய் உடைத்து ஏழு அரசையில எடுத்துக்கணும்.
ம். முகூர்த்த டைம்ல. ஓகே, ஓகே. ம்.
ஏழு அரசையில ஏழு நெய் தீபத்தை அழகா ஏத்தி வச்சுட்டு அந்த அரச மரத்தை சுத்தி என்ன பண்ணணும் அப்படின்னா, பச்சரிசி இருக்கு இல்லையா, அதை நல்லா இடிச்சு அதுல வெல்லம் கலந்து அந்த எறும்புகளுக்கெல்லாம் போட்டுட்டு அப்படி போன் எடுத்து அந்த கடனை முடிக்கணும்.
ம். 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 ம்.
இது வந்து பணத்துக்கு.
ம்.
நான் அதை மட்டும் சொல்லல, இந்த மைத்ரேய முகூர்த்த காலகட்டத்துல இறைவா நான் செஞ்ச பாவத்தை குறைன்னு போய் சுவாமிகிட்ட கேட்கலாம்.
ம். ம். ம்.
யார் யாருக்கெல்லாம் நீங்க துரோகம் பண்ணிருக்கீங்களோ எல்லாருக்கிட்டையும் ஒரு மன்னிப்பு கேட்டா பாவ மன்னிப்பு கொடுக்கிற டைம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது இதுதான்.
ம். ம். ஆமா, ஆமா. ஓ!
சோ பாவ மன்னிப்பு கொடுக்கக்கூடிய காலம் மைத்ரேய முகூர்த்தம் உணர்ந்து செய்தால்.
முகூர்த்தம். ம். ம்.
அப்ப உணர்ந்து நாம் அந்த பணத்தை கொடுக்கும் பொழுது நம் எல்லா தேவைகளும் என்ன ஆயிடும்னா சரியாகிடும்.
ம். ம்.
அதன் அடிப்படையில இந்த மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சரியாக வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுதுன்னா மைத்ரேய முகூர்த்த காலகட்டம் வருகிறது.
ம். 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 வருது. ம்.
சரியாக ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து காலை பதினோரு மணி வரையிலும் என்ன இருக்குன்னா இந்த காலகட்டம் இருக்கிறது.
ம். ம். ம்.
இந்த லக்னத்தை கரெக்டா பயன்படுத்தி உங்களுடைய கர்ம கடனை நீங்கள் குறைத்து கொள்ளலாம்.
ம். சூப்பர்.
அதை தாண்டி ரத்த தானம் பண்ணணுமா?
ம். ம்.
தானம் பண்ணுவதற்கு உகந்த காலகட்டமா மைத்ரேய முகூர்த்தத்துல உங்களுக்கு எந்த கிரகம் வீக்கா இருக்கோ அதுக்குரிய பொருளை தானம் கொடுங்க.
ஓ! ம். ம்.
நீங்க தான் அந்த கிரகம் உடனடியா பிரீதியாகும்.
ஓ!
வேல் தானம் இருக்குல்ல, மைத்ரேய முகூர்த்தத்துல கொடுத்தா ஆயுள் பலம் கிட்டும்,
ஆமா. ஓஹோ! உடல் ரீதியான பிரச்சனைக்கும் நமக்கு மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம். மருந்து, அதாவது நமக்கு உடம்பு பிரச்சனையா மைத்ரேய முகூர்த்தத்துல இன்னொரு நோயாளிக்கு மருந்து வாங்கி கொடுங்க, நம்ம உடம்பு நோய் குறையும்.
ம். ம்.
நமக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு காணும் நாள் தான் மைத்ரேய முகூர்த்தம்.
ம். மைத்ரேய முகூர்த்தம். ம்.
இதை எல்லாமே வந்து வெறும் பணத்தோட நிறுத்திட்டாங்க. அதை தாண்டி நிறைய இருக்கிறது.
ம். ம். இருக்கு.
அதனால இதெல்லாம் நமக்கு சொல்றதுக்கு டைம் வேணும் இல்லையா?
ம்.
அதனால மைத்ரேய முகூர்த்தமா பணத்தை கொடுங்க, பணத்தை கொடுங்க, இதோட என்ன பண்ணிடுச்சுன்னா முடிஞ்சிருச்சு.
ம். ம். முடிஞ்சிருது.
அதுல ஒரு தாத்பரியம் என்பது இதுதான்.
ஓ! ரொம்ப ரொம்ப சிறப்பு குருஜி. என்ன நிறைய பேர் இது ஒரு கொஸ்டினாவே எழுப்புறாங்க.
ம்
ஏன் மைத்ரேய முகூர்த்தத்துல கொடுக்கணும், கொடுத்தா எப்படி கடன் அடையும், இதனால நமக்கு என்ன பலன்? அவங்க எல்லாருக்கும் இது ஒரு நல்ல புரிதலா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்னு சொன்னீங்க. கடன் மட்டும் இல்லாம வேற என்னென்ன விஷயங்களுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தலாம்னு சொன்னீங்க.
நம் கடன் பட்டதாலதான் கஷ்டப்படுறோம்.
கஷ்டப்படுறோம்.
அது எதை எதனாலன்றது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஜென்மத்துல யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது.
ம், ம். கூடாது.
அதுதான் மகாலட்சுமிக்கு பிடித்தது. என்ன ஃபாலோ பண்ற அத்தனை பேருமே மன்னிப்பு கூட கேட்டுருங்க, பணிவா கூட இருந்துருங்க.
ம். ம்.
ஆனா யாருக்கிட்டையும் கர்வத்தை காட்டாதீர்கள்.
ம். ம்.
ஒருவேளை நம்ம கிட்ட அவங்க கர்வத்தை காட்டுறாங்கன்னா நம்ம கண்டுக்க வேணாம். நாம நாமளா இருப்போம், நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம், எதுலையும் கவனம் எடுத்துக்க வேணாம்.
ம். ம். அவ்வளோதான். ம்.
நம்ம தான் உயர்ந்த மனிதரா இருப்போம்.
நிச்சயமா இது ஒரு நல்ல அட்வைஸாவும் இருக்கும் மக்களுக்கு. அற்புதமான தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியை நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வாஸ்து ரீதியாகவும் அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் கோயம்புத்தூர்லயும் நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்ல, குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு பேசிக் ரூல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைன் வகுப்பு வர மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாட்கள் ஆன்லைன் வகுப்பு நடக்க இருக்கு. இந்த வகுப்பையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆன்லைன் மூலமாகவே வாஸ்துவோட பேசிக்கான ரூல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கும் வாஸ்து தெரியும், என்னோட வாஸ்து குறைபாடை நானே சரி பண்ணிப்பேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட உங்க வீட்டு வாஸ்துவை நீங்களே சரி செய்து கொள்ளலாம். இது ஒரு அற்புத வாய்ப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க. ஏழு நாள் தான் இந்த கிளாஸ். ஏழு நாள்ல உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய சூட்சம வாஸ்து முறைகளை வந்து நம்ம குருஜி சொல்லி தர போறாங்க. எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.